அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம் அல்லாதவர் குர்ஆனை தொட அனுமதிக்கலாமா? ஒரு முஸ்லீம் பத்திரிகையில் மாற்று மதத்தவர்கள் குர்ஆனை தொடலாமா என்ற கேள்விக்கு கூடாது, ஹராமாகும் என்று பதிலளித்துள்ளார்கள். இது சரியா? தவறாக இருந்தால் விரிவாக விளக்கவும். அந்த பத்திரிகையில் கூறப்பட்ட பதில் தவறு மட்டுமல்ல, வன்மையாக கண்டிக்கத்தக்க பதிலாகும். இது போன்ற குறுகிய சிந்தனைகளால் Islam த்தின் வளர்ச்சிக்கு தடை கல்லாக நிற்கிறது. இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறு இல்லை என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அத்தியாயம் 38 வசனம் 87 அல்லாஹ் கூறுகிறான். மேலும் குர்ஆன் மனித சமுதாயம் முழுமைக்கும் வழிகாட்டி என்று அத்தியாயம் 2 வசனம் 185, அத்தியாயம் 3 வசனம் 138, அத்தியாயம் 14 வசனம் 52, அத்தியாயம் 17 வசனம் 89, அத்தியாயம் 18 வசனம் 54, அத்தியாயம் 30 வசனம் 58, அத்தியாயம் 39 வசனம் 27 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். இந்த குர்ஆனை சிந்திப்பவர்கள் உண்டா என்று அத்தியாயம் 4 வசனம் 82, அத்தியாயம் 23 வசனம் 68, அத்தியாயம் 47 வசனம் 24, அத்தியாயம் 54 வசனம் 17, அத்தியாயம் 54 வசனம் 22, அத்தியாயம் 54 32, அத்தியாயம் 54 வசனம் 40 ஆகிய வசனங்கள் மூலம் மக்கள் அனைவருக்கும் குர்ஆன் பொது அழைப்பு விடுக்கின்றது. முழு மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டியாக அருளப்பட்ட குர்ஆனை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று கூற யாருக்கும் அதிகாரம் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரியின் அரசர் ஹெர்குலஸுக்கு எழுதிய கடிதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டிருந்தது.
அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறப்பட்டிருக்கும். அல்லாவின் அடியாரும் அவனது தூதருமான முகமது என்பவர் ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலஸுக்கு எழுதி கொள்வது, நேர்வழியை பின்பற்றுவோர் மீது சாந்தி நிலவட்டுமாக நிற்க, Islam த்தை தழுவுமாறு உமக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். நீர் Islam த்தை ஏற்பீராக, நீர் ஈடேற்றம் பெற்றிடுவீர். அல்லாஹ் உமக்கு இரு மடங்கு சன்மானம் வழங்குவான். நீர் புறக்கணித்தால் உமது குடிமக்களின் பாவமும் உம்மை சாரும். வேதமுடையோரே, நாம் அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. அவனுக்கு இணையாக எதையும் கருதக்கூடாது. அல்லாஹுவையன்றி நம்மில் ஒருவர் மற்றவரை கடவுளாக ஆக்கக்கூடாது என்ற எங்களுக்கும் உங்களுக்கும் பொதுவான கொள்கைக்கு வாருங்கள் என்று கூறுவீராக. அவர்கள் புறக்கணித்தால் நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்களே சாட்சிகளாக இருங்கள் என கூறிவிடுங்கள். அத்தியாயம் 3 வசனம் 64 என்ற வசனத்தையும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தனர். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 7வது ஹதீஸ் மற்றும் 2941வது ஹதீஸில் நாம் இதை காணலாம். இந்த ஹதீஸில் முஸ்லீம் அல்லாத ஒரு மன்னருக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று அத்தியாயம் 3 வசனம் 64 ஆகிய குர்ஆன் வசனங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி அனுப்பியுள்ளார்கள். பிற மதத்தவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது என்றிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு எழுதியிருக்க மாட்டார்கள். எனவே முஸ்லீம் அல்லாதவர்கள் குர்ஆனை தொடலாம், படிக்கலாம் என்பதில் இதிலிருந்து அறிய முடிகின்றது. முஸ்லீம் அல்லாதவர்களிடம் ஒரு வசனத்தை எழுதி கொடுப்பதில் தவறில்லை, முழு குர்ஆனைத்தான் அவர்கள் தொடக்கூடாது என்று சிலர் வாதிடுகின்றனர். இது அர்த்தமற்ற வாதமாகும். ஒரு வசனத்திற்கு என்ன சட்டமோ அதுதான் முழு குர்ஆனுக்கும் உள்ள சட்டமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு குர்ஆனும் தற்போதுள்ளது போல மொத்தமாக அருளப்படவில்லை. சிறிது சிறிதாகத்தான் அவருக்கு அல்லாஹ் அருளினான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு குர்ஆனும் தற்போதுள்ளது போல மொத்தமாக அருளப்படவில்லை, சிறிது சிறிதாகத்தான் அருளப்பட்டது. அப்போதும் அது குர்ஆன் என்று கூறப்பட்டது என்பதை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். பிற மதத்தவர்களிடம் குர்ஆனின் மொழிபெயர்ப்புகளை வழங்கலாம், அரபு மொழியில் அமைந்த குர்ஆனைத்தான் அவர்கள் தொடக்கூடாது என்று சிலர் கூறுகின்றார்கள். இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் அரேபு மொழியில் மட்டும் தெரிந்த முஸ்லீம் அல்லாதவருக்கு எந்த மொழிபெயர்ப்பை கொடுக்க முடியும் என்று சிந்தித்தால் இது அர்த்தமற்ற வாதம் என்பதை அறியலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Islam த்தை ஏற்பதற்கு முன்னால் அவர்களின் சகோதரி அவர்களை நோக்கி, நீங்கள் அசுத்தமாக இருக்கின்றீர்கள், தூய்மையானவர்களை தவிர இதை எவரும் தொடக்கூடாது என்று கூறினார்கள் என்று இச்செய்தி முஸ்னத் ஃபசார் என்ற நூலில் 279வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெற்றுள்ள உசாமா பின் ஜைத் என்பவர் பலவீனமானவர் என்று மஜ்மவுஸ் ஸவாயித் என்ற நூலில் ஹைசாமி குறிப்பிடுகின்றார். இதே அறிவிப்பு ஃபயக்கிலும் இடம்பெற்றுள்ளது. இதன் அறிவிப்பாளர்களில் ஒருவரான ஹாசிம் பின் உஸ்மான் அல் ஃபசிரி என்பவர் பலவீனமானவர் ஆவார். இவரது ஹதீஸ் பின்பற்றக்கூடியதல்ல என்று இப்னு ஹாஜர் அவர்கள் சிசானுல் மிசானில் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு வாதத்திற்கு இந்த செய்தி ஆதாரபூர்வமானது என்று வைத்து கொண்டாலும் இதன் அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது என்று வாதிட முடியாது. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவோ அல்லது அவர்கள் இதை அங்கீகரித்ததாகவோ இந்த செய்தியில் குறிப்பிடப்படவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்களது சகோதரியின் சொந்த கருத்தாகவே இடம்பெற்றுள்ளது. எனவே இதை ஆதாரமாக கொள்ள முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.